வணக்கம். இன்னைக்கு Vamanaaவில் ஜெயலலிதா ஒரு இந்துத்வா தலைவரா அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அண்ணாமலை சொன்னது போல் ஜெயலலிதா ஒரு இந்துத்வா தலைவர் அப்படிங்கிறதுல எனக்கு 100% அல்ல 1000% உடன்பாடு இருக்கிறது. ஜெயலலிதா ஒரு இந்துத்வா தலைவி அப்படிங்கிறத நான் இப்போ உங்ககிட்ட நிரூபிக்க போகிறேன். 1981ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா காவிரி தந்த கலைச்செல்வி அப்படிங்கிற ஒரு கலை நிகழ்ச்சியில் மதுரையில் கலந்துக்கிட்டு நேராக அவங்க மதுரை மீனாட்சி திருக்கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ அநேகமாக சித்திரை பெருவிழா நடந்துகிட்ருக்கிற நேரம்னு நினைக்கிறேன். எம்ஜிஆருடைய நேரடியான அபிமானத்தை பெற்றவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அப்போ செல்வி ஜெயலலிதா அடிப்படையிலேயே ஒரு ஆன்மீகவாதி, வைணவ ஐயங்கார் அப்படிங்கிற ஒரு ரீதியில் அந்த அம்மா கோவிலில் போயிட்டு கோவில் குருக்கள் கிட்ட மதுரை மீனாட்சியோட நகைகளை வந்து அவங்க கேட்டதாக சொல்லப்படுது. அப்போ கோவில் குருக்களால் ஜெயலலிதாவோட கோரிக்கையை வந்து நிராகரிக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, எம்ஜிஆர் கிட்ட செல்வாக்கு பெற்றவர் தான் செல்வி ஜெயலலிதா. இந்த அம்மா மதுரை மீனாட்சியோட நகையை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. வேற வழியே இல்லாமல் கோவில் குருக்களும் மதுரை மீனாட்சியோட நகைகளை வந்து செல்வி ஜெயலலிதா கிட்ட காட்டுறாங்க. டக்குன்னு செல்வி ஜெயலலிதா அந்த நகைகளை கையில் தொட்டு பார்த்ததா ஒரு செய்தி சொல்லப்படுது. இன்னும் அதிகமாக கூட சில விஷயங்கள் சொல்லப்படுது. அது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம என்னால் உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியல. டக்குன்னு செல்வி ஜெயலலிதா மதுரை மீனாட்சி அம்மனுக்கு போடக்கூடிய அந்த நகைகளை தொட்டு பார்த்ததும் கோவில் குருக்கள் வந்து கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இல்லை இல்லை, இது வந்து சாமிக்கு போடக்கூடிய நகைகள், இதை வந்து சாதாரணமான நேரத்தில் பார்க்கக்கூடாது, நீங்கள் வந்து இந்த நகையை வந்து தொட்டு பார்த்துட்டீங்க, இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் குருக்கள் வந்து கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இந்த விஷயம் எம்ஜிஆரோட காதுக்கும் போகுது. ஆனால் எம்ஜிஆர் வந்து இதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஆனால் ஆன்மீக ரீதியாக இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆகம விதிப்படி இது வந்து தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. இதை யார் சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திமுகவிலிருந்து வெளியேறிய வழக்கறிஞரான KS Radhakrishnan அவருக்கு இந்த விஷயம் தெரியும். அவர் அப்போ வந்து பிரச்சாரத்துக்காக, தேர்தல் பிரச்சாரத்துக்காக அநேகமாக மதுரையில் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவரும் இந்த விஷயத்தை வந்து ஒத்துக்கிறாரு. ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்துட்டு வழக்கறிஞரான KS Radhakrishnan அவர்கள் என் மீது வழக்கு தொடர்ந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா KS ராதாகிருஷ்ணனோட கேரக்டர் எப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மற்றவங்களை வந்து மிரட்டுவார், நான் உன் மேலே வழக்கு போட்டுருவேன் அப்படின்னு. அவர் என் மேலே வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, நான் கேள்விப்பட்ட மற்றும் சமூக வலைத்தளத்திலேயே நான் சொன்ன இந்த விஷயம் வந்து இப்போ எவிடன்ஸாக இருக்குது. நீங்கள் சமூக வலைத்தளத்தில் போய் நான் சொன்னது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். முடிஞ்சால் KS Radhakrishnan கிட்டே ஃபோன் போட்டு கேளுங்க. சரி, இப்போ அடுத்ததாக இந்த விஷயத்துக்கு பிறகு செல்வி ஜெயலலிதாவுக்கு பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் ஏற்படுது. அதாவது மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருக்கோவில் நகைகளை அந்த அம்மா வந்து தொட்டு பார்த்ததும் அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அந்த அம்மா வந்து சந்திக்கிறாங்க. நீங்கள்லாம் கேட்கலாம், அந்த அம்மா தான் முதலமைச்சர் ஆனாங்களே அப்படின்னு. அவங்க முதலமைச்சர் ஆனாலும் அவங்க வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை வந்து அவங்க பட்டிருக்காங்க அப்படிங்கிறத என்னால் நிறைய உதாரணம் சொல்ல முடியும். அடுத்ததாக நாம் இப்போ வந்து எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகாமகம், கும்பகோணத்தில் நடந்த மகாமகம் விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். செல்வி ஜெயலலிதா அம்மா மாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறதுனால இந்த மகாமகம் கும்பாபிஷேகம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய, அதாவது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் திருக்குளத்தில் நடக்கக்கூடியதான் இந்த மகாமகம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி. 1992ஆம் ஆண்டு முதன் முறையாக ஜெயலலிதா இந்த மகாமகம் நிகழ்ச்சியில் வந்து, கும்பமேளா நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஜெயலலிதா எப்போதெல்லாம் முதல்வராக இருந்திருக்கிறாரோ அப்போதெல்லாம் இந்த மகாமகம் கும்பமேளா நடந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உதாரணமாக 1992ஆம் ஆண்டு, அதற்கு பிறகு 2004ஆம் ஆண்டு, அதற்கு பிறகு 2016ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் ஆண்டுகளை வந்து தவறாக சொல்லியிருந்தால் நீங்கள் வந்து சரி பார்த்துக்குங்க. ஆனால் எப்போதெல்லாம் ஜெயலலிதா முதல்வர் பதவியில் இருந்திருக்கிறாரோ அப்போதெல்லாம் இந்த மகாமகம் கும்பமேளா நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. ஆனால் ஜெயலலிதா அம்மா வந்து 1992ஆம் ஆண்டு மட்டும்தான் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிறார். அப்போ வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சசிகலாவும் ஜெயலலிதாவும் அன்றில் பறவை மாதிரி ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருப்பவர்கள் அப்படின்றது. ஜெயலலிதா அம்மா வந்து அந்த கும்பமேளா நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக ஒரு பலகையில் கீழே உட்காந்துருக்குறாங்க. அப்போ சசிகலா வந்து அவங்களோட தலையில் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதற்கு பிறகு ஜெயலலிதா வந்து அந்த கும்பமேளா நிகழ்ச்சியில் கலந்துக்க ஆசைப்பட்டாலும் ஒரு சில காரணத்துக்காக அந்த அம்மா வந்து தவிர்த்திருக்கிறாங்க. இதை வந்து நான் ரெண்டாவது காரணமாக சுட்டி காட்டுறேன். அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவை மட்டும்தான் இந்துத்வா தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடவே சசிகலாவையும் இந்துத்வா தலைவி அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா சசிகலா அம்மா இன்னைக்கு வந்து சைலண்ட்டாக இருந்திருப்பாங்க. சசிகலா அம்மாவோட கோபம் என்னன்னா, ஜெயலலிதா கூடவே சுத்தின என்னைய வந்து அண்ணாமலை சொல்லவே இல்லையே, நானும் ஜெயலலிதாவும் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒன்றாவே போவோம், ஜெயலலிதாவை மட்டும் இந்துத்துவ தலைவர் சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். அதனால் அண்ணாமலை சசிகலாவையும் ஒரு இந்துத்துவ தலைவி அப்படின்னு சொல்லிட்டா சசிகலா அம்மா கொஞ்சம் கூலாயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அடுத்ததாக முத்துராமலிங்க தேவர். இவர் வந்து ஒரு ஆன்மீக தலைவர். இவர் எத்தனையோ அரசியல் தலைவர்களோடு ஜெயலலிதாவுக்கு பழக்கம் இருந்தாலும், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து ஒரு ரோல் மாடலாக இருந்தாலும், செல்வி ஜெயலலிதா முத்துராமலிங்க தேவருக்கு தான் தங்கத்தில் வந்து கவசம் செஞ்சுருக்கிறாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். மதுரை மீனாட்சி அம்மனோட திருக்கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மதுரை மீனாட்சிக்கு அணிவிக்கக்கூடிய அந்த நகைகளை வந்து செல்வி ஜெயலலிதா வந்து கையில் தொட்டு பார்த்தாங்க அப்படின்னு சொன்னேன். அதற்கு பிறகு இவங்க இவருடைய வளர்ப்பு மகனான சுதாகரனுடைய திருமண நிகழ்ச்சியில் இவங்களும் சசிகலாவும் அதிகமாக நகைகளை போட்டுக்கிட்டாங்க. அதால் வழக்கில் கூட, சொத்து குவிப்பு வழக்கில் கூட இவங்க சிக்கினாங்க. கிட்டத்தட்ட 28 கிலோ தங்க நகைகள், வைர நகைகள் நிறைய அவங்க கிட்ட இருந்தது. அப்போ வந்து திமுக வந்து இவங்க மேலே வந்து வழக்கு தொடர்ந்தது. உண்மையை சொல்லணும்னா ஜெயலலிதா வந்து 1965 போன்ற காலகட்டத்தில் வந்து மிகச்சிறந்த ஒரு நடிகையாக இருந்தாங்க. அந்த காலத்திலேயே வந்து 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட அளவில் வந்து அவங்க வந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க திரைப்படத்துறையிலேயே அதிகமாக சம்பாரித்து வச்சுருந்தாங்க. அவங்க அரசியலுக்கு வந்து தான் சம்பாதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து அவங்க மேலே ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வச்சு பாவம் அந்த அம்மா வந்து சொத்து குவிப்பு வழக்கில் மாட்டி விட்டு அவங்கள சிறைக்கு அனுப்பிச்சு. உண்மையை சொல்லணும்னா கனிமொழிகிட்ட கூட தான் 100 சவரனுக்கு மேலே நகை இருக்குது. திமுகவில் இருக்கக்கூடியவங்க கிட்டலாம் ஜெயலலிதா கிட்ட இருக்கிறத விட அதிகமான நகைகள் இருந்தாலும் திமுக வேண்டுமென்றே அரசியல் உள்நோக்கத்திற்காக ஜெயலலிதா வந்து சொத்து குவிப்பு வழக்குலையும் நகைகள் அதிகமாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் காரணமாக காட்டி அந்த அம்மா வந்து சிறைக்கு அனுப்பி வச்சாங்க. நகைகளை வந்து தெய்வத்துக்கு அணிவிக்கிற மாதிரி செல்வி ஜெயலலிதா தன்னுடைய வளர்ப்பு மகனான சுதாகரன் திருமணத்தில் செல்வி ஜெயலலிதாவும் சசிகலாவும் இடுப்பில் ஒட்டியான முதற்கொண்டு போட்டுக்கிட்டு ஜிகு ஜிகு தகதகன்னு சொல்லிட்டு நிறைய நகைகளை போட்டுக்கிட்டு ஒரு கடவுள் போல, அதாவது ஒரு பெண் தெய்வம் போல செல்வி ஜெயலலிதா வந்து காட்சி அளித்தாங்க. இந்த இடத்துல பின்னால் அதாவது நகைகளுக்கு ஆசைப்பட்ட ஜெயலலிதாவுக்கு பின்னாளில் ஏற்பட்ட ஒரு நிலைமை என்ன, ஒரு பரிதாபமான நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரை மீனாட்சிக்கு சூட்டக்கூடிய அணிவிக்கக்கூடிய தங்க நகைகளை செல்வி ஜெயலலிதா பார்த்த காரணத்தினாலும் அதை தொட்டு பார்த்த காரணத்தினாலும் பின்னாளில் ஜெயலலிதாவிற்கு காதில் சாதாரணமாக 1 கிராம் தங்க கம்பல் கூட போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. திருப்பியும் சொல்கிறேன், தன்னை வந்து ஒரு தெய்வ பெண்ணாக மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்த செல்வி ஜெயலலிதாவிற்கு தெய்வத்திற்கு சூட்டக்கூடிய நகைகளை பார்க்க ஆசைப்பட்ட செல்வி ஜெயலலிதாவிற்கு பின்னாளில் என்ன மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வழக்கில் சிக்கி திமுகவால் போடப்பட்ட வழக்கில் சிக்கி பாவம் அந்த அம்மாவால் 1 கிராம் நகை கூட அந்த அம்மாவால் காதில் போட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. அவங்களே சபதம் எடுத்துக்கிட்டாங்க, இனிமேல் நான் வந்து நகை போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களே சபதம் எடுத்துக்கிட்டாங்க. தொண்டர்களை வந்து அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப வருந்தி கேட்டாங்க, அம்மா சாதாரணமாக ஒரே 1 கிராம் தங்க கம்பல் வந்து உங்களோட காதில் போடுங்கம்மா, இப்படி உங்களை வந்து நகை இல்லாமல் பார்க்கறதுக்கு எங்களுக்கெல்லாம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் பின்னால் கோரிக்கை வைத்த ஒரே காரணத்தினால் தொண்டர்களுடைய உணர்வுக்கு மரியாதை கொடுத்து செல்வி ஜெயலலிதா அதற்கு பிறகு கொஞ்சம் காதில் வந்து ஒரே ஒரு கிராம் தங்க கம்பல் மட்டும் போட்டதாக எனக்கு நினைவு இருக்குது. அதே போல் செல்வி ஜெயலலிதா நடித்த திரைப்படங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கா கௌரி அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கன்னியாகுமரியாக செல்வி ஜெயலலிதா நடித்திருப்பார். சிவபெருமானாக நடிகர் ஜெமினி கணேசன் வந்து சிவபெருமானாக நடித்திருப்பார். திருமணத்திற்காக இந்த அம்மா வர்ற வழியில் ஒரு அரக்கன் வந்து இந்த அம்மா மேலே ஆசைப்படுறதுனால இந்த அம்மா வந்து அந்த அரக்கனை அசுர வதம் செய்கிற மாதிரி ஒரு காட்சி. எனக்கு இந்த கங்கா கௌரி படத்தில் செல்வி ஜெயலலிதா அந்த அசுரவதம் செய்கிற மாதிரி ஒரு காட்சியில் நடிச்சிருப்பாங்களே, அந்த காட்சியை வந்து நான் திருப்பி திருப்பி பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு காட்சி. அந்த காட்சியில் செல்வி ஜெயலலிதாவோட அந்த கண் பாவனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நவ ரசத்தையும் அந்த கண்ணில் வந்து அவங்க காட்டியிருப்பாங்க. தயவுசெய்து முடிஞ்சால் உங்களுக்கு நேரம் கிடச்சிதுன்னா யூடியூப்பில் கூட அந்த படத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், சிறப்பாக இருக்கும் அந்த காட்சி. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முத்துச்சிப்பி அப்படிங்கிற படத்தில் அந்த அம்மா வந்து ஒரு தெய்வ பெண் நடந்து வரா மாதிரியே அந்த அம்மா வந்து அந்த பாடல் முழுக்க காட்சி எடுத்திருப்பாங்க. அதாவது தொட்ட இடம் துலங்க வரும் தாய்க்குலமே வருக அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் வாலி எழுதின பாட்டு அது. அந்த பாட்டில் வந்து செல்வி ஜெயலலிதா நடந்து வரும்போது அவங்களுடைய முக பாவனையில் ஒரு தெய்வ பெண்ணாவே அவங்க வந்து தன்னை வந்து மனசில் வந்து நினச்சிப்பாங்க. அடுத்ததாக கந்தன் கருணை அப்படின்னு ஒரு திரைப்படம். இந்த கந்தன் கருணையில் அந்த அம்மா வந்து வள்ளியாக நடிச்சிருப்பாங்க. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை தோறும் மலை மீது எதிரொலிக்கும் அப்படின்ற ஒரு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். செல்வி ஜெயலலிதாவோட அந்த நடை உடை பாவனை எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படி தொடர்ந்து அந்த அம்மா வந்து ஒரு தெய்வம் போன்ற காட்சியில் வந்து அவங்க நடித்த ஒரே காரணத்தினால செல்வி ஜெயலலிதாவுக்கு சைக்காலஜிக்கலாக, திருப்பியும் சொல்கிறேன், சைக்காலஜிக்கலாக அந்த அம்மாவுக்கு வந்து தன்னை உள் மனதிற்குள் ஒரு தெய்வ பெண்ணாகவே அவர் நினைத்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார். அண்ணாமலையாவது செல்வி ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படின்னு மொட்டையாக சொன்னதோடு நிறுத்திக்கிட்டார். என்ன கேட்டீங்க அப்படின்னா அந்த அம்மா 1000%, 100% அல்ல, 1000% ஒரு இந்துத்துவ பெண்மணி அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். ஏன்னா நேரம் இல்லாத காரணத்தால் எவ்வளவோ கடல் மாதிரி விஷயங்களை வந்து செல்வி ஜெயலலிதாவுக்கு எடுத்துக்காட்டாக என்னால் சொல்ல முடியும். பெரும்பாலும் செல்வி ஜெயலலிதாவுடைய படங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி கோபுரம் இருக்குல்லையா, அந்த கோபுரத்து நடுவில் அவங்களோட ஃபோட்டோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோபுரம், ஆசியாவிலேயே மிகவும் உயரமான கோபுரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் கோபுரம் தான். அடிப்படையில் இந்த அம்மாவோட சொந்த ஊரும் ஸ்ரீரங்கம் அப்படின்றதுனால அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் கோபுரத்தில் கூட இந்த அம்மாவோட ஃபோட்டோ இருக்கும். தன்னை வந்து அடிப்படையில் ஒரு தெய்வ பெண்மணியாக, தெய்வீக பெண்மணியாக அவங்க வந்து மனசில் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அதே போல் அவங்களுக்கு எத்தனையோ தெய்வங்கள் மீது ஈடுபாடு இருந்தாலும் செல்வி ஜெயலலிதா பச்சை நிற கவுனை வந்து அவங்க வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மதுரை மீனாட்சி மீது அவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, தனிப்பட்ட ஒரு அன்பு இருந்தது அந்த அம்மாவுக்கு. எப்படி மதுரை மீனாட்சி மீன் எப்படி முட்டையிட்டு விட்டு அந்த முட்டையே தன்னுடைய கண் பார்வையால் உற்று பார்த்து அந்த மீனினுடைய கண்ணிலிருந்து ஒரு ஒளி வரும் இல்லையா, அந்த ஒளியின் மூலமாக அந்த மீன் குஞ்சுகள் வெளிவருகிறதோ, முட்டையிலிருந்து வெளிவருகிறதோ, எப்படி அந்த முட்டைகளை வந்து மீன் வந்து இரவும் பகலும் தூங்காமல் அந்த அந்த முட்டைகளை வந்து பாதுகாக்கிறதோ, அதே போல மதுரையில் வாழக்கூடிய மக்களை மதுரை மீனாட்சி பாதுகாப்பதாக மதுரை மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அதே போலதான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மதுரை மீனாட்சிக்கு அணிவிக்கக்கூடிய பச்சை நிற ஆடையை உடுத்தி கொண்டு தமிழ்நாட்டு மக்களை நான் மதுரை மீனாட்சி போல் காக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்லாமல் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா அடிப்படையில் செல்வி ஜெயலலிதாவோட மனசுக்குள்ள தான் ஒரு மதுரை மீனாட்சி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது உண்மையானது. அதே போல் சிறுபான்மையினரோட ஆதரவும் அந்த அம்மாவுக்கு தேவைப்பட்ட காரணத்தினால் சிறுபான்மையினர்கிட்டையும் அவங்க வந்து அன்பாக தான் இருந்தாங்க. செல்வி ஜெயலலிதா அடிப்படையில் ஒரு தீவிரமான ஒரு இந்துத்துவ தலைவி அப்படிங்கிறது சிறுபான்மையினருக்கு தெரிந்தாலும் அந்த அம்மா மேலே அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு வசீகரம், ஒரு அஃபெக்ஷன் இருந்த ஒரே ஒரு காரணத்தினாலும் ஒரு ஈர்ப்பு மிக்க ஒரு தலைவி அந்த அம்மா, மற்றவர்களை கவரக்கூடிய, மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஒரு தலைவியாக அவங்க இருந்ததுனால சிறுபான்மையினரும் அந்த அம்மா கிட்ட இருக்கக்கூடிய அந்த இந்துத்துவ மனப்பான்மையை வந்து பெருசாக எடுத்துக்காம அந்த அம்மாவுக்கு வந்து ஓட்டு போட்டு ஆதரவு தெரிவித்தாங்க. கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். செல்வி ஜெயலலிதா இந்துத்துவ தலைவியா இல்லையா அப்படிங்கிறத நக்கீரன் கோபால், நக்கீரன் பிரகாஷ் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க எல்லாருமே சொல்லிடுவாங்க. எடப்பாடிக்கு கம்பராமாயணத்தை இயற்றியவர் சேக்கிழார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆன்மீக அறிவு இருக்குது. பக்கா கூமுட்டை அதாவது ஆன்மீகத்திற்கும் எடப்பாடிக்கும் எந்த விதத்தில் வந்து சம்மந்தமே கிடையாது. நெத்தியில் விபூதி வச்சிட்டு இருந்தார் இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரோட ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக போலி வேஷத்துக்காக நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த விபூதி கீற்றையும் எடப்பாடி வந்து அழிச்சிட்டாரு.
எடப்பாடிக்கு ஆன்மீகத்தை பற்றி என்னங்க தெரியும்? ஆன்மீகமும் தெரியாது, அரசியலும் தெரியாது. எடப்பாடிக்கு ஆலோசனை சொல்கிறவங்க அதை விட எடப்பாடியை விட ரொம்ப மோசமானவங்க. உதாரணமாக ஜெயக்குமார்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயக்குமாருக்கெலாம் ஆன்மீகத்தில் ஜீரோ நாலேஜு. அதனால் அண்ணாமலை சொன்னது போல் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு இந்துத்வா தலைவி அப்படிங்கிறது 100% அல்ல, 1000% உண்மையானது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.